ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் கேட்ட கூட்டு வட்டி சம்க்கான ட்ரிக்ஸ் பார்க்கலாம். கூட்டு வட்டியில் மடங்கு கொடுத்தா என்ன மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சம்மில் ஒரு தொகை நான்கு வருடத்தில் கூட்டு வட்டியில் இரண்டு மடங்கு ஆகிறது. அதுவே நான்கு மடங்காக எவ்வளவு ஆண்டு ஆகும்? அதாவது ரெண்டு மடங்குக்கு நான்கு வருடம், நான்கு மடங்காக மாறுறதுக்கு எத்தனை வருடம்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மடங்கு கொடுத்துருக்காங்க, அதவே நம்ம பேஸாக மாற்றிக்கிறணும். இந்த நான்கு மடங்கை டூ ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த பவரில் இருக்க டூவை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுவும் கொடுத்துருக்க ஆண்டையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிடுங்க. Four two sir eight. So எட்டு ஆண்டுகளில் இந்த தொகை நான்கு மடங்காக மாறும். நெக்ஸ்ட் ஒன், கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் தொடக்க அசலை போல எட்டு மடங்காக எடுத்துக்கொள்ளும் வருடம் எவ்வளவு? இரட்டிப்பு அப்படின்னா ரெண்டு மடங்கு, கொடுத்துருக்க மடங்கு எட்டு, அதை ரெண்டோட பேஸாக மாற்றணும். அப்போ எட்டை வந்து டூ க்யூப்னு எழுதலாம். இதில் இருக்க பவர் த்ரீ மட்டும் எடுத்துக்கலாம். கொடுத்துருக்க ஆண்டு பத்து, பத்தையும் இந்த த்ரீயும் மல்டிப்ளை பண்ணால் முப்பதுன்னு கிடைக்கும். ஸோ முப்பது ஆண்டுகளில் இது எட்டு மடங்காக மாறும். நெக்ஸ்ட் ஒன் சேம் மாடல் தான். தொகை வந்து இரண்டு வருடத்தில், வருடம் வந்து ரெண்டு, இரண்டு வருடத்தில் மூன்று மடங்கு ஆகிறது எனில் அது எத்தனை வருடத்தில் இருபத்தி ஏழு மடங்காகும்? அப்போ கொடுத்துருக்க மடங்கு வந்து மூணு. இப்போ இருபத்தி ஏழு மூணோட பவராக மாற்றணும். அப்போ இருபத்தேழு எப்படி எழுதலாம்னா மூணு க்யூப்னு எழுதலாம். அதாவது மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இருபத்தி ஏழுன்னு வரும். இப்போ பவரில் இருக்க மூணு மட்டும் எடுத்துக்கோங்க. கொடுத்துருக்க ஆண்டு பாருங்கள், ரெண்டு ஆண்டு கொடுத்துருக்காங்க. அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. இரு மூணா ஆறு. ஸோ ஆறு வருடத்தில் இது இருபத்தேழு மடங்காகும். இதுவும் சேம் மாடல் தான். பதினைந்து ஆண்டுகளில் ஒரு தொகை வந்து ரெண்டு மடங்கு ஆகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் அத்தொகை எட்டு மடங்காகும்? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க மடங்கு வந்து ரெண்டு, கேட்டிருக்கிறது எட்டு. அப்போ எட்டை வந்து டூ பேஸாக மாற்றுங்க. அப்போ எட்டு டூ க்யூப்னு எழுதலாம். இதில் இருக்க பவர் த்ரீயை மட்டும் எடுத்துக்கோங்க. த்ரீயும் ஆண்டு பதினஞ்சையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இத்தொகை எட்டு மடங்காக மாறும். இதில் தொகை வந்து நான்கு வருடங்களில் மூன்று மடங்காகிறது. இதே வட்டி வீதம் மூலம் அத்தொகையானது எத்தனை வருடங்களுக்கு பிறகு இருபத்தேழு மடங்காகும்? ஸோ மூணு மடங்கு கொடுத்துருக்காங்க, இருபத்தேழு மடங்கு கேட்டிருக்காங்க. அப்போ இருபத்தேழை மூணோட பேஸாக மாற்றுங்க. அப்போ மூணு க்யூப்னு எழுதலாம். இதில் இருக்க பவர் த்ரீ எடுத்துக்கோங்க. த்ரீயும் ஆண்டு நாலையும் மல்டிப்ளை பண்ணால் பன்னெண்டு. பன்னெண்டு வருடங்களில் இருபத்தி ஏழு மடங்காக மாறும். நெக்ஸ்ட் ஒன், ஒரு தொகை மூன்று வருடத்தில் கூட்டு வட்டி விகிதத்தில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஒன்று மடங்காகிறது என்றால் அதன் வட்டி விகிதம் எவ்வளவு? வருடம் மூணு வருடம் கொடுத்துருக்காங்க. மடங்கு வந்து ஒன்று புள்ளி மூணு மூணு ஒன்றுன்னு கொடுத்துட்டு வட்டி விகிதம் கேட்டிருக்காங்க. இது வந்து ஆண்டு மூணாக இருக்கிறனால இதுக்கு கியூப் ரூட் எடுத்துருங்க. ஆனால் புள்ளியில் இருக்குது. ஃபஸ்ட்டு புள்ளியை ரிமூவ் பண்ணுவோம். பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்குது. அதனால் இப்போ மூணு சைஃபர் சேர்த்துக்கோங்க. மீனிங் என்னென்னா ஆயிரத்தால் இதை டிவைட் பண்ணும்போது புள்ளி போயிடும், ஹோல் நம்பராக மாறிடும். இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு கியூப் ரூட் எடுத்தால் பதினொன்று கிடைக்கும். ஆயிரத்துக்கு கியூப் ரூட் எடுத்தால் பத்து கிடைக்கும். இதை டிவைட் பண்ணிங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்றுன்னு கிடைக்கும். இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்க அந்த நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க, பாயிண்ட் ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க. இதை வட்டி விகிதம் வட்டி விகிதம் நூறுக்கு தான் கால்குலேட் பண்ணுவோம். அதனால நூறால் மல்டிப்ளை பண்ணிடுங்க.
ஈக்குவல் டு நூறு. ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைங்க, அப்போ பத்து மட்டும்தான் கிடைக்கும். ஸோ பத்து பர்சன்டேஜ்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த ஸ்டெப்பு கூட தேவையில்லை. நம்ம ஒன் பாயிண்ட் ஒனில் பாயிண்ட் ஒன்னை பார்த்தோன்னே டென் பர்சன்டேஜ்னு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படின்னு பார்க்கலாம். இதனுடைய formula A is equal to P into one plus R by hundred whole power n. இங்கே தொகை வந்து மடங்கில் கொடுத்துருக்காங்க, அசலை போல் அப்படின்னு. அப்போ ஒன்று புள்ளி மூணு மூணு ஒன்று பின்னு எழுதிக்கலாம், மீதியெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். என் வந்து மூன்று ஆண்டுகள். இந்த பி வந்து ரெண்டு பக்கம் கேன்சல் ஆயிரும். அடுத்து பாயிண்ட் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தால் டிவைட் பண்ணுங்கள். அடுத்து இதை வந்து க்யூப்பில் எழுதலாம். பதினொன்று டிவைடிங் பை பத்து ஹோல் பவர் க்யூப்னு எழுதலாம். ரெண்டு பக்கமுமே பவர் வந்து த்ரீன்னு இருக்குது, அதனால் பேஸை மட்டும் எடுத்துக்கலாம். பதினொன்று பை பத்து டிவைட் பண்ணால் ஒன் பாயிண்ட் ஒன்றுன்னு கிடைக்கும். இந்த ஒன்னை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்தால் மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். Equal to R by hundred. இப்போ ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து மைனஸ் ஒன்று போச்சுன்னா பாயிண்ட் ஒன்றுன்னு கிடைக்கும். நமக்கு ஆர் மட்டும்தான் வேணும், அதனால் ஹண்ட்ரடை நியூமினேட்டர் கொண்டு போயிருங்க, மல்டிப்ளை மாறிடும். இந்த ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம ட்ரிக்ஸில் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஆன்சர் டென் பர்சன்டேஜ்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன், ரூபாய் பன்னிரெண்டாயிரம் கூட்டு வட்டியில் ஐந்து ஆண்டுகளுக்கு இரு மடங்காகிறது. மேலும் இருபது ஆண்டுகள் கழித்து எவ்வளவு கிடைக்கும்? இங்கே பன்னிரெண்டாயிரம் அஞ்சு வருஷம் கழித்து இரண்டு மடங்காக மாறுது. அதாவது பன்னிரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரமாக மாறிடும். நம்ம எல்லாத்துலேயும் இந்த சைஃபர் மூணு சைஃபரை இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், ஃபைனலாக சேர்த்துக்கலாம். பன்னெண்டு மட்டும் எடுத்துக்கலாம். பன்னெண்டு ரெண்டு வருஷம் கழித்து இருபத்தி நாலாக மாறிடும். அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கணும். மொத்தம் இருபது ஆண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணாவது அஞ்சு நாலாவது அஞ்சு எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள், இருபது ஆண்டுகள் கிடைக்கும். நாலு முறை ஆட் பண்ணால் இருபது ஆண்டுகள் கிடைக்குது. ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் இருபத்தி நாலாக இருக்குது. அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கணும். ரெண்டு மடங்குனா ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடுங்க, நாற்பத்தி எட்டு. அடுத்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள், தொண்ணூற்றி ஆறு. அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள், நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அந்த மூணு சைஃபரையும் சேர்த்துக்கோங்க. அப்போ ஆன்சர் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னு கிடைக்கும். இதை இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம். இப்போ வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ரெண்டு மடங்காகிறது, இருபது ஆண்டுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ ஆண்டுகள் ரெண்டையும் டிவைட் பண்ணிடுங்க. இருபதை அஞ்சால் டிவைட் பண்ணிடுங்க. இப்போ அஞ்சால் அடித்தோம்னா நாலு கிடைக்கும். இந்த நாலை இந்த மடங்கு ரெண்டுக்கு மேலே பவரில் போட்டுருங்க. டூ பவர் ஃபோரோட வேல்யூ சிக்ஸ்டீன். இந்த பதினாறையும் கொடுத்துருக்க தொகையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. பதினாறையும் பன்னெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிடைக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அங்கே ஒரு மூணு சைஃபர் இருக்குது, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னு ஆன்சர் கிடைக்கும். Thank you friends. Remaining செம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.